வணக்கம் மேடம். நாங்கள் Lights ON யூடியூப் சேனல்லேருந்து வர்றோம். பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நூல் வனம் அப்படின்ட்டு. அந்த வார்த்தைக்குள்ளே ஒட்டுமொத்த புத்தகமே அடங்கின மாதிரி இருக்குது. புதுசாக இருக்குது. நான் அந்த புக் ஃபேர் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறேன், இந்த பேர் ரொம்ப ஈர்க்குது. அதனால தான் சரி புத்தகங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன். சரி உங்களை பார்த்து கேட்டுட்டு நீங்கள் எங்கள் நேயர்களுக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்த முடியுமா என்னென்ன புத்தகங்கள் இருக்குது அப்படின்றத?
கண்டிப்பா.
சொல்லுங்கள் மேடம். இது என்ன மேடம் புத்தகம்?
இது வந்து பெயரற்ற யாத்திரிகன்னு சொல்லிட்டு ஜென் கவிதைகள் சார் மொழிபெயர்த்திருக்கோம்.
ஓ ஓ ஓகே. ஓ
இது வந்து கடந்த ஆண்டு வந்து இதுக்கு இந்த ஒரு புத்தகத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு அட்டைகள் வந்து நாங்கள் வந்து தயாரிச்சிருக்கோம். ஏன்னா ஒரு இந்த இவங்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையா இருக்கணும் அப்படிங்கிறதுனால யுவன் சந்திரசேகர் அவங்க வந்து மொழிபெயர்த்திருக்காரு.
ஓ ஓ நிச்சயமா நிச்சயமா. ஓ ஓ சூப்பர் மேடம், சூப்பர்.
ஆஹ் இப்ப இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு புத்தகங்களை வெளியிட்டிருக்கோம்.
சரி, என்னென்ன புத்தகம் மேடம்?
ஏழுமே வந்து மொழிபெயர்ப்பு நூல்கள் தான்.
ஓ, என்னென்ன மேடம்?
ஒரு ஒரு கவிதை, ஒரு கதை தொகுப்பு, சிறுகதை தொகுப்பு, அப்புறம் ஒரு நேர்காணல், கட்டுரை, அப்புறம் வந்து மூணு சி- குறுங்கதைகள் அடங்கிய தொகுப்பு.
ஆ ஆ ஓ ஆ ஆ பேர் அட்டைப்படம் கொஞ்சம் காமிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் சேர்த்து
நேயர்களுக்கு வந்து அதை கொஞ்சம் பார்ப்பாங்க.
கண்டிப்பா இது இந்த இந்த ஏழு
ஓகே மேடம். என்னென்ன பேர் மேடம் இது? இது ஆ ஆ சரிங்க.
கடலோடியின் மனைவி, அகதி அப்படிங்கிற வ- கட்டுரை தொகுப்பு, மழையில் நனையும் பூனைங்கிற மொழிபெயர்ப்பு கதைகள், பாய காத்திருக்கும் ஓநாயின்னு சொல்லிட்டு அப்பாஸ் கிறிஸ்தமி அவங்க மொழி அவங்களுடையது கவிதை தொகுப்பு இது, நிச்சயிக்கப்பட்ட பெண்கிற சிறுகதை தொகுப்பு, கடவுளின் இறுதி யாத்திரை நேர்காணல், கே த்ரீங்கிற குறுங்கதைகள்.
ம் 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 ஓ ஓ
கே த்ரீங்கிறது கவாபாட்டா, காப்ஸ், காஃப்கா, காம்ஸ் அவங்க மூணு பேருடைய குறுங்கதைகள் அடங்கியது.
ஆ ஆ நல்லா இருக்குது. அதில் வந்து கடவுளின் இறுதி யாத்திரை பேர் அந்த இதே வித்தியாசமாக இருக்குது.
இது ஏழு.
டைட்டிலு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
இதே வந்து நாங்க ஒவ்வொரு ஒவ்- நாங்க பண்றதுல என்ன ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பேர்லயே எல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல என்னன்னா நாங்க வந்து ஒவ்வொரு புத்தகத்துக்கும் ரொம்ப மெனக்கெட்டு தான் பண்றோம்.
ஆ
இப்ப இந்த கே த்ரீ அப்படிங்கிற புத்தகத்தை வந்து இந்த மாதிரி ஒரு வடிவமைப்புல கொண்டு வரணும் அப்படின்னு மெனக்கிடுறோம்.
ஆ ஓ ஓ ஓ இது என்ன குறியீடு மேடம் இது?
ஸோ இது வந்து ஒரு இது கே த்ரீங்கிறது மூணு பேர் மூணு பேருமே வந்து காஃப்கா, கவாபாட்டா, காம்ஸ். ஸோ கே த்ரீ மூணு ரைட்டர்களுமே கே அப்படின்னு, அதனால K three.
ஓ ஓ சரி சரி. Super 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 super.
அப்புறம் இது போக ரஷ்ய மொழிபெயர்ப்பு நாவல்கள் எழுத்தாளரின் எழுத்தாளர் ஆமா எழுத்தாளரின் அன்பளிப்பு அவருடைய இது.
ஓ ஓ இது என்ன மேடம் இது? தஸ்தாவேஸ்கி. அது உலகத்தின் உச்ச ஒரு எழுத்தாளர் அவர். ஓ ஓ
உதயசங்கர் சிறுகதைகள் வந்து இது வந்து நூறு நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் இருக்கு.
சரிங்க மேடம்.
உதயசங்கர் அவங்க வந்து பெரியவங்களுக்கு மட்டும் இல்ல, குழந்தைகளுக்காகவும் நிறைய புத்தகங்கள் எழுதிட்டு இருக்காங்க.
ஓ ஓ
கடந்த ஆண்டு வந்து ஆ- ஆதரின் மும்மை அப்படிங்கிற சிறார் புத்தகத்துக்கு வந்து அவங்க வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க.
ஓ சிறப்பு மேடம், சிறப்பு சிறப்பு. ஆ ஆ ஓ
நாங்க வந்து ஒரு இரண்டாயிரத்தி இருபதுல ஒரு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கோம்.
ஓ ஓ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மேடம், மகிழ்ச்சி.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு விருது வாங்கியிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபதுல வந்து மரப்பாச்சி சொன்ன ரகசியம் எஸ் பாலபாரதி அவங்க எழுதின புத்தகத்துக்கு இரண்டாயிரத்தி இருபதுல.
ஓ ஓ சூப்பர் சூப்பர் மேடம், ரொம்ப நல்லா இருக்குது. டைட்டில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சிறப்பு சிறப்பு. வேறு என்ன மேடம் புத்தகம்?
அப்புறம் வந்து வானம் வானம் அப்படிங்கிற பேர்ல வந்து குழந்தைகளுக்காக நூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருக்கு.
ஓ ஓ ஓ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய அந்த உள்ளே வரும்பொழுது புத்தக அலமாரிக்குள்ளே வந்து பார்க்கும்போது குழந்தைகளுக்கான புத்தகங்கள் வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவங்களுக்கு தேவை ரொம்ப வருங்காலத்தில்.
ஒரு சில புத்தகங்கள்ல கலர் வண்ணப்படங்களோட இருக்கும்.
ஓ சிறப்பு மேடம், அற்புதமாக இருக்கு. அது வேற ஒரு உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப அது அதீத உழைப்பு தெரியுது புத்தகத்தை பார்க்கும் பொழுது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன ப்ரைஸ் மேடம் இது?
மத் மத்
இந்த புத்தகம் என்ன ப்ரைஸ் இது?
எழுபது ரூபாய் சார்.
ஓ ஓ இது வந்து இப்போ சிறப்பு மேடம், சிறப்பு.
இது வந்து குழந்தையே எழுதின புத்தகம்.
ஆகா.
குழந்தைகளே எழுதின புத்தகங்கள் வந்து நாங்க ஒரு எட்டு புத்தகங்கள் வச்சிருக்கோம். எட்டு குழந்தைகள் வந்து எழுதியிருக்காங்க.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ நேயர்களே கேட்டிங்களா மேடம் சொல்கிறத?
அவங்க எழுதின புத்தகங்கள் எட்டு புத்தகங்கள்.
ஸோ குழந்தைகள் எழுதுனாங்கன்னா அவங்களை ஊக்குவிங்க, ரொம்ப முக்கியம் அது. பாருங்கள், ஒரு புத்தகம் வந்து ஒரு குழந்தை எழுதுகிற புத்தகம் வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது எனக்கு. ரொம்ப நன்றி மேடம். அடுத்து வேறு என்ன மேடம் இருக்குது சொல்லுங்கள் மேடம்.
இப்போ ஜமீலாங்கிறதுமே ரஷ்ய மொழிபெயர்ப்புல இருந்து வந்தது தான்.
Okay madam, okay okay okay.
மலையாளி ஈமம் அப்படிங்கிறது வே- வேலூரை சேர்ந்த கவிப்பித்தன் அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதினது.
ஓ ஓ ஓ
அப்புறம் ஈழ எழுத்தாளர்னா அகர முதல்வன் அவங்க எழுதிய உலகின் மிக நீண்ட கழிவறை, போதமும் காணாத போதுங்கிற ஒரு சிறு புத்தகம்.
ஓ சிறப்பு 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 சிறப்பு. வேறு என்ன மேடம் நம்ம இதில்?
மற்ற எல்லாமே வானம் பதிப்பகத்துல. இது இது எல்லாமே வானம்ல உள்ளது.
ஓ, வானம் வானம்.
இதெல்லாம் வானம் அப்படிங்கிற பேர்ல வந்து முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான புத்தகங்கள் வரும்.
ஓ சிறப்பு சிறப்பு. வெண்ணிற இரவுகளும் இருக்கா?
ஆமா, இதுலயுமே ஒரு சிறப்பு இருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர். முக்கியமான புத்தகம் அது.
இதுல வந்து என்னன்னா, இது வந்து ஃபேப்ரிக். இந்த அட்டை வந்து இப்ப நான் இதுல நிறைய இடங்கள்ல வெண்ணிற இரவுகள்ல புத்தகம் இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ
ஆனா நாங்க வந்து அது அதுக்குமே ஒரு நாங்க எங்களோட பைண்டிங் வந்து ரமணி பிரிண்ட் சொல்யூஷன் சொல்லிட்டு நாங்க தனியா ப்ரெஸ் வச்சிருக்கோம்.
சரிங்க.
ஸோ நாங்களே தயாரிக்கிறதுனால ஃபேப்ரிக்ல இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஓ ஓ சூப்பர் சூப்பர் மேடம், நல்ல முயற்சி, ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது புத்தகம். ஸோ வேறு இப்போ நம்ம நம்ம பதிப்பகத்தில் வந்து எந்த புத்தகம் மறுபதிப்பாக எது நிறையா வந்திருக்கு மேடம்?
மறுபதிப்பு அதிகமா வந்தது மாய கண்ணாடி அப்படிங்கிற புத்தகம் வந்து கிட்டத்தட்ட நாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து முத முதல்ல வந்து அதை வந்து பதிப்பிச்சோம். இப்ப வரைக்கும் பத்தாயிரம் பிரதிகளை தாண்டி அந்த புத்தகம் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு.
ஓ ஓ ஓ சூப்பர் மேடம்.
அதை எழுதுறவங்க உதயசங்கர் அவங்க தான்.
ஆ ஆ ஆ
அதுல வந்து ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, மாய கண்ணாடியில வந்து நாங்க கண்ணாடியே வந்து பேசலாம்.
Wow, super madam.
So அப்போ வந்து அதுல இருக்கிற கதைகளை படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ஆஹா சூப்பர். அப்படியே இருங்க, ஒரு க்ளோஸ் போயிடுறேன், அப்படியே உள்ளே போயிடுறேன் புத்தகத்துக்குள்ளே. ஆஹா சிறப்பாக இருக்குது ரொம்ப. என் முகம் கூட அதில் தெரியுது, ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ எல்லார் முகத்தையும் இதை பார்க்கலாமா?
கண்டிப்பா நான் குழந்தைகிட்ட சொல்ற விஷயமே அதுதான்.
நிச்சயமா நிச்சயமா இது
மாய கண்ணாடியில வந்து என்ன தெரியும் அப்படின்னு குழந்தைங்க கேட்பாங்க. மாயம் ஏதாவது தெரியுமான்னு. நான் சொல்லுவேன், ஒரு அழகான முகம் தெரியும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
நிச்சயமா. சூப்பர் சூப்பர் மேடம். இன்னொரு விஷயம், பயங்கரமான ரகசியம் அதில் இருக்குது. அது அந்த அட்டைப்படம், அந்த டைட்டில்லாம் வாழ்க்கையோட ரகசியத்தை சூட்சுமத்தை சொல்லுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இருக்கலாம்.
அப்படி தானே மேடம்? வேறு மேடம் இது வேறு?
சிம்பாவின் சுற்றுலா அப்படிங்கிற புத்தகம் வந்து இது வந்து ஆறு வயசுல எழுதுனது. இந்த பையன் வந்து இந்த பையன் தான் எழுதியிருக்கா, ரமணா அப்படிங்கிற பையன்.
ஓ ஓ சிறப் வா வா சூப்பர் மேடம். கொஞ்சம் இருங்க, அப்படியே க்ளோஸ் போயிடுறேன்.
இவன்
தம்பி முகத்தை அப்படியே பார்க்கலாம். சிறு குழந்தைகளுக்குள்ளே எவ்வளவு எழுத்தாற்றல் இருக்குது பாருங்கள், ரொம்ப சிறப்பான விஷயம் அது.
சிம்பாவின் சுற்றுலா அப்படிங்கிறது நாவல் இது.
ஓ ஓ
இதுவுமே வந்து கலர் புத்தகம் தான்.
ஆஹா சிறப்பு சிறப்பு, ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. இது ஒரு தனி உலகம், குழந்தைகள் உலகன்றது தனி உலகம். அது புத்தக வடிவில் வரு வர்றதுன்றது பெரிய ஒரு அருமையான விஷயம் அது.
அது இல்லாம நாங்க வந்து ஒரு ரெண்டு மூணு புத்தகங்கள் மட்டும் பெரிய இதுல வந்து போட்டு, எதுக்காக அப்படின்னா குழந்தைங்க வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து உட்காந்து வாசிக்கலாம், அதுக்காகவும் இருக்கலாம்.
வாவ்! ஆ ஆ ஆ
இல்ல முத முதல்ல வாசிக்க வர குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி
வாவ்! மேடம் ஒரு நிமிஷம் புத்தகத்தை க்ளோஸ் அதை இதை அட்டப்படம் எடுத்துக்கிறேன். புத்தக கண்காட்சியிலே இந்த புத்தகம் தான் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. எத்தனையோ நான் புத்தக ஸ்டால் போயிட்டு வந்தேன். என் பெயர் வேனில் வேனில் சிறார் நாவல் ரமணியா?
வே
Super madam.
அந்த யாருக்கு தைக்க தெரியுமோ எழுதினவங்க தான் எழுதியிருக்காங்க.
வாவ்! சிறப்பு சிறப்பு.
இப்ப பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க.
ஆஹா, சிறப்பு சிறப்பு. அருமையாக இருக்கு. ஆரம்பமே அசத்தலாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க புத்தகம். சிறப்பு மேடம், சிறப்பு. வேறு என்ன மேடம்? இந்த புத்தகமே சிறப்பாக தான் இருக்குது அந்த அளவு பார்க்கும் பொழுது. ஆஹா, ஆ சிறப்பு மேடம்.
எல்லாத்துலயுமே உள்ள படங்களோட
அருமை அருமை அருமை. ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு படம் பார்க்குற மாதிரி இருக்குது, கார்ட்டூன் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆஹா, சூப்பர் சூப்பர்.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு
அருமை அருமை மேடம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த புத்தகத்தை வந்து நேயர்கள் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அவங்க குழந்தைகளுக்கும் வந்து புத்தகம் வாங்கி கொடுக்கணுன்ட்டு.
எழுதுறதுக்கான ஒரு ஆர்வம் இருக்கும்.
நேயர்களே மறந்துடாதீங்க, வாழ்க்கையில் வந்து சின்ன குழந்தைகளை வந்து புத்தக கண்காட்சி கூட்டி வாங்க, நிறையா புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. அது ஒரு தனி உலகம். உங்கள் குழந்தைகளும் நல்ல ஒரு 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 நல்ல ஒரு கற்பனை படைப்புகளை வந்து உருவாக்கக்கூடிய தன்மைக்கு வந்து வருவாங்க. அதனால் தொடர்ந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருங்க. சொல்லுங்கள் மேடம், வேறு என்ன மேடம் இருக்குது அது?
ஆ மத்தது எல்லாமே அந்த அந்த மொழிபெயர்ப்பு கதைகள் தான் சார்.
ஆ ஓ, சூப்பர் சூப்பர். ஆஹா, அருமை அருமை அருமையாக இருக்கா.
ரூமி கவிதைகள்.
அறிவிப்பு. வாசகர் ஒருவர் அவருடைய மணி பர்ஸை தவற விட்டுள்ளார்.
ஓ, இவான் துர்கானே தானே தந்தையரும் தனையர்களும். அருமையான புத்தகம், மிக அருமையான புத்தகம்.
உரிய அடையாளத்தை சொல்லி
ரஷ்ய எழுத்துன்றது மிக மிக ஆழமான ஒரு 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 விஷயம் அது.
கண்டிப்பா. நாங்க ரஷ்யா வந்து ரஷ்ய எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் தான் அதிகமா வாங்குவோம்.
ஆ, நான் நிறையா வாசிப்பேன் ரஷ்ய எழுத்தாளர்களை. சார் ஃபியாதர் தஸ்தாவேஸ்கி ரொம்ப பிடிச்ச ஒரு நாவலாசிரியர் எனக்கு.
செரியோஷா அப்படிங்கிற செரியோஷாங்கிற புத்தகம் இருக்கு.
ஓஹோ, super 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 madam. ஓ, அருமை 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 அருமை. இது நீங்கள் எவ்வளோ நாள் மேடம் இந்த இதில் இருக்கீங்க, இந்த புத்தகம் சம்மந்தமானதில் நீங்கள்?
ஆ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து.
ஓ, இப்போ உங்களுடைய வாசிப்பு தானே இந்த இடத்துக்கு உங்களை கொண்டு வந்திருக்கு.
ஆ கண்டிப்பா சார். என்னுடைய கணவர் தான் வந்து முழுக்க முழுக்க இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இரண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இந்த துறையில இருக்காங்க.
ஓ
ஸோ இரண்டாயிரத்தி துறையில இருந்து இப்போ இப்போ வரைக்குமே வந்துட்டு பிரிண்டிங் எல்லாமே நாங்களே பண்றதுனால இது சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓ ஓ
அவங்க ஒவ்வொரு புத்தகமும் மெனக்கிட்டு ஒவ்வொரு அட்டைக்கும் ஒரு ஒரு புத்தக தயாரிப்புக்கும் அவங்க வந்து ரொம்ப அக்கறை எடுத்து அவங்களுக்கு வந்து அது அது எப்படி சொல்றது, ஒரு காதலர் மாதிரி அவங்க புத்தக காதலர்.
ஆ மெனக்கடல் மெனக்கடல் அது பார்த்தாலே தெரியுது. ஆ உண்மை உண்மை. நான் நான் அந்த மாயக்கண்ணாடி பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிட்டேன்.
கண்டிப்பா.
பெரிய மாயாஜாலம் அந்த புத்தகம் வந்து பெரிய மாயாஜாலமான புத்தகம் அது. மேடம், இப்போ இப்போ புதுசாக யாராவது இப்போ உங்களை உங்கள் இதுக்கு வந்து வாய்ப்பு கேட்டு வர்றாங்க, இப்போ க க கவிதைகளோ கட்டுரைகளோ கட்டுரைகளோ இல்லை கதைகளோ எழுதுனா நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா பண்ணியிருக்கோம்.
ஆ
நிறைய பேத்துக்கு பண்ணியிருக்கோம்.
இப்பெல்லாம் இளைஞ- இளைஞர்கள் நிறைய பேர் எழுதிட்டு தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
கண்டிப்பா அனுப்பலாம். மெயில் ஐடி அனுப்பலாம். இல்ல நூல்வனம் டாட் காம் சொல்லி வெப்சைட் இருக்கு, அதுல அனு- பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க கண்டிப்பா அனுப்பலாம். குழந்தைகளோடத வந்து நாங்க எதுவுமே ரிஜெக்ட் பண்றது இல்ல.
ஓ ஸோ அதை ஏற்றுப்பீங்க நீங்கள்.
குழந்தைங்க எழுதுனாங்கன்னா கண்டிப்பா அது வந்து கண்டிப்பா குழந்தைங்க ஒரு அஞ்சு கதை எழுதுனா கூட ஒரு ஒரு புத்தகமா மாத்தி தரலாம்.
ஆ ஆ ரொம்ப ஆ ஆ ஆ ஸோ குழந்தைகள் உலகத்துக்குள்ளே நீங்கள் பயணிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம், இந்த நம்மளுடைய நூல்வனன்றது பேரே ரொம்ப அருமையாக இருக்குது. அதுதான் வந்து எனக்கு கொண்டு வந்ததே. மேடம், இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாசிப்பை பற்றி என்ன மேடம் சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன உணர்வு உங்களுக்குள்ளே இருக்குது வாசிப்புன்றது என்ன?
வாசிப்பு அப்படிங்கிறது நம்ம வாசிச்சா குழந்தைங்க கண்டிப்பா வாசிப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ ஆ
வாசி ஆஹ் குழந்தைங்க அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கட்டாயம் வாசிக்க நம்ம திணிக்க கூடாது.
ஆ
நம்ம உட்கார்ந்து ஒரு புத்தகத்தை எடுத்து மொபைல்ல ஓரமா வச்சு டிவி ஓரமா வச்சு வாசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே குழந்தைங்க தானா வாசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆ ஆ
குழந்தைங்கள்ல இருந்தே வாசிக்கும் போது கண்டிப்பா பெரியவங்களாகும் போது அவங்க வந்து வேற லெவல்ல வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நிச்சயமா நிச்சயமா
கண்டிப்பா வாசிப்பு வந்து நம்மள அடுத்தடுத்த லெவல் கொண்டு போயிட்டே தான் இருக்கும்.
நிச்சயமா மேடம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நூல் வனத்துக்குள்ளே வந்து நான் வந்து வானத்தில் வட்டமிட்டு அந்த பட்டம், அது பட்டம் மாதிரி பறக்க ஆரம்பிச்சிட்டேன். Lights on YouTube channel நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா நீங்கள்?
கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, நிறைய வாசிங்க எல்லாரும்.
ஆ ரொம்ப நன்றி madam. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக வந்து உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you madam, thank you thank you.